எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அவனது மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற பேரார்வத்தோடும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மீது கடமையாக்கியிருக்கும் இந்த ஜும்மாவை அன்னலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலோடு நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடும் நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இறைவனின் அன்பும் அருளும் பொழிகிற இந்த நேரத்தில் கொள்கையா உறவா என்ற ஒரு தலைப்பை நான் தேர்வு செய்திருக்கிறேன். கொள்கையா உறவா என்ற இந்த தலைப்பிற்கான காரணம் என்ன என்றால், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஏகத்துவத்தையும், பின்பற்றுவதற்கு தகுதியான மனிதர் அன்னலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்ற தூதுத்துவத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் இந்த கொள்கையிலே உறுதியோடு பயணிக்க வேண்டும் என்றால், உறவு சம்பந்தமாக கொள்கை சம்பந்தமாக இஸ்லாம் சொல்லியிருக்கிற அறிவுரைகள் மிக முக்கியமானது. இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த மிக முக்கியமான நசியத்துகளில் ஒன்று, இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள் இதிலேயே உறுதியோடு செயல்பட வேண்டும் என்று அறிவுரைப்படுத்தினார்கள். அல்லாஹுவின் தூதரிடத்தில் ஒரு மனிதர் வந்து, அல்லாஹுவின் தூதரே, எனக்கு அறிவுரை சொல்லுங்கள், எனக்கு ஒரு நசீகத்து பண்ணுங்க, அதுபோல் உலகத்தில் வேறு யாரும் உபதேசிக்கப்பட்டிருக்க கூடாது, அது மாதிரி ஒரு அறிவுரை எனக்கு சொல்லுங்கள் என்று அல்லாஹுவின் தூதரிடத்திலே சொல்லுகிற பொழுது நபிகளார் சொன்னார்கள், குல் ஆமன்து பில்லாஹி சும்மஸ்தகீம், அல்லாஹுவை நம்பினேன் என்று சொல், பிறகு நீ அதிலேயே உறுதியாக நில் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஏனெனில் அல்லாஹுவையும் அல்லாஹுவின் ரசூலையும் ஏற்றுக்கொண்டோம் என்று மட்டுமே போதாது, அந்த கொள்கையிலே நீடோடி காலத்திற்கு நம்முடைய மரணம் வரைக்கும் இந்த கொள்கையிலே நாம் உறுதியோடு செயல்பட வேண்டும் என்றால் அதை நம்மிடத்திலே தொடராக இருக்க வேண்டும். அப்ப இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நபிகளாருடைய பிரதான அறிவுரை என்ன என்று சொன்னால், நீ அல்லாஹுவை நம்பினேன் என்று சொல்வதோடு நிறுத்திக் கொள்ளாமல் அதிலே நீ உறுதியாக நில் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் உபதேசம் செய்தார்கள்.
இப்ப நாம் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, பின்பற்றுவதற்கு தகுதியான மனிதர் அண்ணலம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் என்ற இந்த ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம் எங்கெல்லாம் சருகி விடுவோமோ அந்த இடங்களிலே இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. இன்றைக்கு பெரும்பாலான தௌஹீத்வாதிகள் தடம் புரளக்கூடிய விஷயங்களில் ஒன்று, தன்னுடைய உறவினர்கள் விஷயத்தில், சொந்த பந்தங்களின் விஷயத்தில், குடும்பத்தாரின் விஷயத்தில் மார்க்க வரம்புகளை மீறக்கூடிய, மார்க்க அறிவுரைகளை உதாசீனப்படுத்தக்கூடிய, மார்க்க அறிவுரைகளை புறக்கணிக்கக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம். இந்த உலக வாழ்க்கையில் நாம் வாழுகிற பொழுது நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த கொள்கை பெரிதா, அல்லது நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்களோ நம்முடைய குடும்பத்தாரோ நம்முடைய உறவினர்களோ பெரியவர்களா என்பதை நாம் தீர்மானிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உறவினர்கள் குறித்து இஸ்லாமிய மார்க்கம் செய்த அறிவுரைகளைப் போல, உபதேசங்களைப் போல உலகில் வேறு எந்த மதங்களும் அறிவுரை சொல்லவில்லை. எல்லா மதங்களிலேயும் உறவினர்கள் குறித்து பேசப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் வலியுறுத்திய அளவிற்கு, இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிற அளவிற்கு உலகில் வேறு எந்த சித்தாந்தங்களும் உபதேசம் செய்யவில்லை. நீங்கள் இணையதளத்திலே தேடி பாருங்கள், இன்றைக்கு வந்திருக்கிற ஏ இடத்திலே கேட்டு பாருங்கள், உறவினர்கள் குறித்து அதிகமாக உபதேசம் செய்கிற மதம் எது என்று நீங்கள் கூகுளில் தேடினால் கூகுள் சொல்லுகிற பதில் என்னவா இருக்கும் தெரியுமா? இஸ்லாமிய மார்க்கம் தான் உறவினர்கள் விஷயத்தில் அதிக முக்கியத்துவம் தருகிறது என்ற பதிலைத்தான் அது தரும். அப்படி உலகில் எல்லா சித்தாந்தங்களை விட, மதங்களை விட, மார்க்கங்களை விட உறவை பேணி வாழ வேண்டும், உறவினர்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும், உங்களுடைய ஜக்காத்து தொகையை உறவினர்களிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று ஏராளமான அறிவுரைகளை நபிகளார் சொல்லியிருக்கிறார்கள். மேலும் நபிகளார் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னத்த காத்தியுன், உறவுகளை முறித்து வாழுகிறவர்கள் ஒருபோதும் சொர்க்கம் செல்ல மாட்டார்கள் என்று அடிப்படையிலே கை வைக்கிறார்கள். ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய இலக்கு, லட்சியம் என்ன? நாளை மறுமையிலே சொர்க்கத்தை பெற வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு மூமின்களின் லட்சியமாக, இலக்காக இருக்கிறது. அப்படிப்பட்ட இலக்கையே ஒருவனால் எப்போது அடைய முடியாமல் போகும்? லா யதுகுலுல் ஜன்னத்த, சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். யார் யார் உறவை முறித்து வாழுகிறார்களோ அவர் சொர்க்கத்திலே நுழைய மாட்டான் என்கிறார்கள். இதைவிட இன்னும் பெரிய அறிவுரைகள் உலகத்தில் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அறிவுரையை சொல்லுகிற மார்க்கம் அதே வேளை என்ன சொல்லுகிறது? இந்த உலகத்தில் உன்னுடைய தாய் முக்கியம், தந்தை முக்கியம், உன்னுடைய அண்ணன் தம்பி முக்கியம், நீ பெற்றெடுத்த பிள்ளைகள் முக்கியம், அதிலே யாருக்கும் மாற்று கருத்து இல்லை.
ஆனால் இறைவனின் மார்க்கமா உன்னுடைய தாயா? இறைவனின் மார்க்கமா உன்னுடைய தந்தையா? இறைவனின் மார்க்கமா நீ பெற்றெடுத்த பிள்ளைகளா? இறைவனின் மார்க்கமா உன் குடும்பம் சொந்தங்களா என்று வருகிற பொழுது ஒரு ஏகத்துவவாதி, ஒரு கொள்கைவாதி எதை கையில் எடுக்க வேண்டும் தெரியுமா? உறவினர்களை புறக்கணித்து விட்டு, நம் உறவுகளை புறந்தள்ளிவிட்டு ஏகத்துவத்தை கையில் எடுக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் அறிவுரை சொல்லுகிறது. பல்வேறு வரலாற்று சம்பவத்தின் வழியாக அல்லாஹ் இதை நமக்கு தெளிவுபடுத்துகிறான். இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? இஸ்லாம் தானே தாயை பேண சொல்லுகிறது, இஸ்லாம் தானே உறவை பேண சொல்லுகிறது, இஸ்லாம் தானே விருந்தை ஏற்றுக்கொள்ள சொல்லுகிறது என்று மார்க்க வரம்புகளை மீறி நடக்கக்கூடிய சகோதரர்களை பார்க்கிறோம். ஒருபோதும் அதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. யாரெல்லாம் மார்க்க வரம்புகளை மீறி உறவை பேண வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறதா? மார்க்கத்தை புறக்கணித்து விட்டு உங்களுடைய தாய் தந்தைகளை பேணி காக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறதா? என்னை பெற்றெடுத்த தந்தை தாயை விட என்னை படைத்த இறைவன் பல்லாயிரம் மடங்கு உயர்ந்த இடத்தில் இருக்கிறான். ஒவ்வொரு மூமின்களும் என்ன முடிவெடுக்க வேண்டும் தெரியுமா? ஒரு அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் படைத்த ரப்புல் ஆலமீனை தவிர வேறு யாரும் எனக்கு உயர்ந்தவர்கள் இல்லை. என் செல்வத்தை விட, நான் கட்டி வைத்திருக்கிற கோட்டை கொத்தளங்களை விட, என்னை பெற்றெடுத்த தாயை விட, என்னை வளர்த்த தந்தையை விட, என்னை படைத்த அல்லாஹ் எனக்கு பெரியது என்று நாம் அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையிலே இருக்கிறோமா? நபி தோழர்கள் எப்படி இருந்தார்கள்? தாயை பேணினார்கள், தாய்க்கு பணிவிடை செய்தார்கள், தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஆற்றினார்கள். அதே நேரத்தில் என் தாயா அல்லது என்னை படைத்த இறைவனா என்று வருகிற பொழுது தாயின் அறிவுரைகளை புறக்கணித்து விட்டு இந்த மார்க்கத்தை கையில் எடுத்தவர்கள் தான் நபிகளார் உருவாக்கிய சத்திய சஹாபாக்கள். சஅத் பின் அபி வக்காஸ் என்ற ஒரு நபித்தோழர், நாமெல்லாம் அதிகம் அதிகமாக கேள்விப்பட்ட மிக பிரபல்யமான ஒரு நபித்தோழர். அஷரத்துல் முபஷ்ஷரா, 10 நபித்தோழர்கள் சொர்க்கத்திலே நுழைவார்கள் என்று நபிகளார் இந்த உலகத்திலேயே அறிவித்து விட்டு சென்ற 10 நபித்தோழர்களில் ஒருவர் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சாத் அவர்களுடைய தாயார் உம்மு சாத் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த சாத் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபிகளாருடைய கொள்கைகளை, கோட்பாடுகளை பின்பற்றி கொண்டிருக்கிறார். சாதுடைய தாயார் சொல்கிறார்கள் சாதிடத்திலே, சாதே, நீ இஸ்லாத்தை விட்டு வெளியேறவில்லை என்றால், இந்த முகம்மதின் போதனைகளை புறக்கணிக்கவில்லை என்றால், நான் உண்ணாமல் பருகாமல் ஒரு சொட்டு தண்ணீரை கூட குடிக்காமல் நான் என் உயிரையே மாய்த்துக் கொள்வேன். உனக்கு இஸ்லாம் பெரிதா, முகம்மது பெரிதா, அல்லது உன்னை பெற்றெடுத்த தாய் நான் பெரிதா, முடிவு செய்து கொள் என்று சாத் ரலியல்லாஹு அவர்களை மிரட்டுகிறார்கள். உலகத்தில் வேறு எவன் மிரட்டினாலும் நாம் அடிபணிய மாட்டோம், நாம் அஞ்ச மாட்டோம், திமிரி எழுவோம். ஆனால் தாய் என்ற பாசம், தந்தை என்ற பாசம் பல நேரங்களில் நம்மை இந்த கொள்கையிலிருந்தே தடம்புரள செய்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே சாத் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிறார்கள். மேலும் சாதுடைய தாயார் சொல்லுகிறார்கள், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாய், இஸ்லாம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? தாய் தந்தையை பேணி நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறது, அவரிடத்திலே நல்லுணர்வு பாராட்ட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட போதனைகள் எல்லாம் புறக்கணித்து விட்டு இந்த தாயை நீ புறக்கணிக்க போறாயா என்று சாத் ரலியல்லாஹுடைய தாயார் சாத் ரலியல்லாஹு அவர்களை மிரட்டுகிறார்கள். இதுவே முதல முரண்பாடுதான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருவன் இஸ்லாம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி நடக்க வேண்டும் தானே. ஆனால் சாதுடைய தாயார் சொல்லுகிறார்கள், இஸ்லாத்தை விட்டும் வெளியேற வேண்டுமாம், ஆனால் இஸ்லாம் சொல்லுகிற தாய் தந்தை அந்த உறவையும் பேணி நடக்க வேண்டுமாம். இது எவ்வளவு பெரிய முரண்பாடு இது. ஆனால் சாத் ரலியல்லாஹு அவர்கள் என்ன முடிவெடுத்தார்கள்? என்னுடைய தாய் பெரிது என்று நினைத்தார்களா? தாய்க்கு கட்டுப்படுவோம் என்று நினைத்தார்களா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணிக்க வேண்டும் என்று நினைத்தார்களா? இந்த இஸ்லாத்தை தூக்கி எறிந்துவிட்டு என்னுடைய பெற்றெடுத்த தாய்தான் முக்கியம் என்று தாயின் பக்கத்திலே சாய்ந்தார்களா? சாத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என் விஷயத்தில் பல நேரங்களில் திருமறை குர்ஆன் வசனம் அருளப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வசனங்களில் ஒன்றுதான் 31வது அத்தியாயத்தின் 15வது வசனம். அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் வசனத்தை இறக்கிறான், உனக்கு அறிவில்லாத ஒன்றை எனக்கு இணை கற்பிக்குமாறு அவர்கள் உன்னை கட்டாயப்படுத்தினால் ஃபலா துதியுஹுமா, அவர்களுக்கு நீ ஒருபோதும் கட்டுப்படாதே என்று அல்லாஹ் திருமறையிலே வசனத்தை இறக்குகிறான். சாத் ரலியல்லாஹு அவர்கள் தன் தாயாரின் போதனைகளை புறக்கணித்து விட்டு என்னை பெற்றெடுத்த தாயை விட என்னை படைத்த அல்லாஹுதான் முக்கியம் என்று உறவா கொள்கையா என்று வருகிற பொழுது உறவை ஓரம் கட்டி வைத்துவிட்டு கொள்கையை கையில் எடுத்தவர்கள் சஹாபாக்கள். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு கொள்கை உறுதி நம்மிடத்தில் இருக்கிறதா? சொந்த பந்தங்கள் வேண்டுமே என்று சொல்லி மார்க்கத்துக்கு முரணான நிகழ்ச்சிக்கு அழைக்கப்படுகிற பொழுது வரதட்சணை வாங்கி திருமணத்தை நடத்துகிறார்கள், ஆடம்பரமாக திருமணத்தை நடத்துகிறார்கள். அப்படிப்பட்ட திருமணத்தில் கலந்து கொள்ளவில்லை என்றால் எங்கள் உறவிலே விரிசல் ஏற்பட்டுவிடும், எங்கள் இருவருக்கும் இடையே பகைமை ஏற்பட்டுவிடும். உறவை பேண வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறதே, அந்த வகைக்காக அதற்காக நான் திருமணத்திலே கலந்து கொள்கிறேன் என்று கொள்கையை அடமான வைக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர்?
ஆனால் ஒரு பெத்த தாயை விட உலகத்தில் மேலான ஒரு உறவு இருக்க முடியுமா? யாரிடத்திலே அதிகமாக உறவு பாராட்ட வேண்டும் என்று நபிகளாரிடத்தில் கேட்கிற பொழுது நபிகளார் என்ன பதிலளித்தார்கள்? உம்முக்க, உன்னுடைய தாய் என்றார்கள். மீண்டும் உம்முக்க, உன்னுடைய தாய் என்றார்கள். மூன்றாவது முறையும் உம்முக்க, உன்னுடைய தாய் என்றார்கள். நாலாவது முறைதான் உன்னுடைய தந்தை என்றார்கள். மூன்று இடங்களை இஸ்லாம் தாய்க்கு கொடுக்கிறது. அப்படிப்பட்ட தாயை விட படைத்த இறைவன் தான் முக்கியம் என்று ஒருவன் முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னால், என் மாமனுக்காக, என் மச்சானுக்காக, என் சொந்த பந்தங்களுக்காக, என் ஊர்க்காரர்களுக்காக வேண்டி இந்த மார்க்கத்தை, இந்த கொள்கையை நான் வளைந்து கொடுக்க இயலுமா? அப்படி ஒருபோதும் நம்முடைய கொள்கையிலிருந்து நாம் தடம் புரண்டு விடக் கூடாது. இதுவெல்லாம் ஏகத்துவவாதிகள், கொள்கைவாதிகள் தடம் புரளக்கூடிய இடங்கள். வரலாற்றில் எத்தனையோ நபிமார்களை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே, அந்த நபிமார்களுடைய கொள்கை பிடிப்பு எல்லாம் எப்படி இருந்தது? பெற்றெடுத்த பிள்ளைகளை விட, மனைவியை விட படைத்த இறைவனைத்தான் முதன்மைப்படுத்தினார்கள். அது யாராக இருந்தாலும் சரி. சில நேரங்களில் சஹாபாக்களுக்கு இடையிலே உறவினர்கள் என்று நட்பு பாராட்டுகிற பொழுது, இந்த கொள்கையை விட உறவினர்களை தூக்கி வைக்கிற பொழுது அதை திருமறை குர்ஆன் கண்டிக்கிறது. பத்ர் யுத்தத்திலே சிறைபிடிக்கப்பட்ட 70 கைதிகள், நபிகளார் ஆலோசிக்கிறார்கள், இந்த கைதிகளை என்ன செய்யலாம் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலேயும் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்திலேயும் ஆலோசிக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவர்கள் இஸ்லாத்தை அழிப்பதற்காக படை திரட்டி வந்திருந்தாலும் அவர்கள் எல்லாம் யார்? நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய குடும்பத்தில் ஒருவர், நம்முடைய ஊர்க்காரர்கள். எனவே அவர்களை சிறைபிடிக்க வேண்டாம், நஷ்டேடுகளை பெற்றுக்கொண்டு காசு பணத்தை பெற்றுக்கொண்டு நாம் அவர்களை விடுதலை செய்து விடலாம் என்று அபூபக்கர் சித்திக் அவர்கள் கருத்து சொல்லுகிற பொழுது உமர் அவர்கள் சொன்னார்கள். உமர் அவர்களிடத்தில் நபிகளார் கேட்கிற பொழுது, வல்லாஹி யா ரசூலுல்லாஹ், அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹுவின் மீது ஆணையாக அபூபக்கரின் கருத்து என்னுடைய கருத்து இல்லை, என் கருத்து அபூபக்கரின் கருத்து இல்லை. என்ன அவர் சொல்றாரு? இஸ்லாத்தை அழிப்பதற்காக படை திரட்டி வந்திருக்கிறார்கள், நம்மை குழி தோண்டி புதைப்பதற்காக கங்கணம் கட்டி இருக்கிறார்கள். உறவினர்கள் என்று, ஊர்க்காரர்கள் என்று, சொந்த பந்தங்கள் என்று அவர்களை விடுதலை செய்துவிட முடியுமா? என் கருத்தை சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். அக்கீலை அலியிடத்திலே ஒப்படையுங்கள், இன்னாரை என்னிடத்திலே ஒப்படையுங்கள், நாங்கள் இருவரும் அவர்களின் கழுத்தை பதம் பார்க்கிறோம் என்று உமர் அவர்கள் சிங்கமென கர்ஜிக்கிறார்கள்.
எல்லாம் சொந்தக்காரங்க தான், எல்லாம் உறவினர்கள் தான், எல்லாம் தேவையானவர்கள் தான், பாப்பா வீட்டுக்காரங்க தான், உம்மா வீட்டுக்காரங்க தான். இங்க கொள்கையா அசத்தியமா அசத்தியமா என்பதுதான் பேச்சு. நான் சத்தியத்தில் இருக்கிறேன், நீ அசத்தியத்தில் இருக்கிற. என்னை அழிப்பதற்கு, என் மார்க்கத்தை அழிப்பதற்கு நீ படை திரட்டி வருகிற பொழுது உன்னை எப்படா விடுறது என்று உமர் அவர்கள் கோபத்திலே கொந்தளிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் நிதானமானவர் என்று அபூபக்கர் அவர்களின் கருத்தை ஏற்று இந்த 70 கைதிகளும் விடுதலை செய்யப்படுகிறார்கள். மறுநாள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அபூபக்கர் சித்திக் அவர்களும் அழுது கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் சபைக்கு வருகிறார்கள். வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எதற்காக அழுகிறீர்கள்? நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று சொன்னால் நானும் உங்களோட சேர்ந்து அழுவோம் தானே. அல்லாஹ்வின் தூதராக இருக்கிற நீங்கள் அழுகிற பொழுது நாங்க எப்படி நார்மலா இருக்க முடியும்? ஏன் அழுகிறீன்னு சொல்லுங்க, நானும் சேர்ந்து அழுகிறேன்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்கிறார்கள், இந்த எதிரிகளை எல்லாம் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று நம்முடைய தோழர்கள் சொன்னார்களே, அந்த கருத்திற்காக வேண்டி அழுகிறேன். ஏன் தெரியுமா? அல்லாஹ் இந்த எதிரிகளை கைதிகளை விடுதலை செய்த உடனேயே திருக்குர்ஆனிலே வசனத்தை இறக்கிறான். மா கான லி நபியின் ஐ யகூன லஹு அஸ்ரா ஹத்தா யுஸ்கின ஃபில் அர்ல் துரீதுன அரல துன்யா வல்லாஹு யுரீதுல் ஆஹிரா. எந்த ஒரு நபிக்கும் தகுதி இல்லை எதிரிகளை பூமியிலே வேற இருக்கிற வரைக்கும் அவர்களை விட்டு விடுவதற்கு எந்த நபிக்கும் தகாது என்று திருக்குர்ஆனிலே நபிகளாரை கண்டித்து அல்லாஹ் வசனத்தை இறக்கி வைத்தான். உமர் ரலியல்லாஹு கருத்தை பிரதிபலிக்கிற விதமாகவே திருக்குர்ஆனுடைய வசனம் அருளப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரவர்களுக்கு உள்ள எச்சரிக்கை என்ன? சொந்த பந்தம் என்பதற்காக, குடும்பத்தார் என்பதற்காக இஸ்லாத்தை அழிக்க படை திரட்டி வந்த இந்த கயவர்களை நீங்கள் எப்படி விடுதலை செய்ய போச்சு என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் கண்டிக்கப்பட்டார்கள் என்றால், இங்கே நாம் எதை கவனிக்கிறோம்? சத்தியமா அசத்தியமா, உறவா கொள்கையா என்று வருகிற பொழுது சத்தியத்தை கையில் எடுக்க வேண்டும், கொள்கையை கையில் எடுக்க வேண்டுமே ஒழிய, என்னுடைய தந்தை என்ற பாசம், தாய் என்ற பாசம், சொந்த பந்தம் என்ற பாசம் என் கொள்கையிலிருந்து என்னை தடம்புரலை செய்துவிடக் கூடாது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் புகழை நாம் ஒவ்வொரு ஆண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். திருக்குர்ஆன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழாரத்தின் உச்சாணிலே கொண்டு போய் நிறுத்துகிறது. ஏன் தெரியுமா?
அவர்கள் இந்த உலகில் எல்லாவற்றையும் விட படைத்த இறைவனை உயர்த்தினார்கள். என் மனைவியை விட என்னை படைத்த அல்லாஹ் எனக்கு பெரிது. விவசாயத்திற்கு பயனில்லாத இடத்திலே மனைவியை நிறுத்திவிட்டு வந்தார்கள். நான் பெற்றெடுத்த பிள்ளையை விட படைத்த இறைவன் பெரிது. என் பிள்ளையை அறுக்க சொன்ன இறைவன் நான் கட்டளையை ஏற்று அறுப்பேன் என்றார்கள். தன் ஊர்க்காரர்களை விட, தன் குடும்பத்தாரை விட, தன்னை பெற்றெடுத்த தந்தையை விட இஸ்லாத்தை சொல்லுகிற பொழுது, இந்த கொள்கையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழங்குகிற பொழுது முதல் எதிரியார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை. தந்தைக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார். யா அபத்தி லா தஅபுது ஷைத்தான், என் அருமை தந்தையே, நீங்கள் ஷைத்தானை வழிபடாதீர்கள். நீங்க வழிபடுவது தெய்வமா? நீங்கள் வழிபடுவது இறைவனா? நீங்கள் வழிபடுவது கடவுளா? அதற்கு ஆற்றல் உண்டா? நீங்கள் ஷைத்தானைத்தான் வழிபடுகிறீர்கள் என்று தன் தந்தையின் அசத்திய கொள்கைக்கு எதிராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கர்ஜித்தார்களே. இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் எத்தனை பேர் தர்காக்கு போகக்கூடியவர்களாக, தாயத்து கட்டக்கூடியவர்களாக, அசத்தியத்திலே வர இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நாம் எச்சரிக்கிறோமா? பாப்பாவை எப்படி கண்டிக்கிறது, புள்ளை எப்படி கண்டிக்கிறது, மாமாவை எப்படி கண்டிக்கிறது, மச்சானை எப்படி திட்டுறது என்று கொள்கைக்காக வேண்டி, உறவுக்காக வேண்டி கொள்கையை வளைந்து கொடுக்கக்கூடிய மக்களை பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சத்திய முழக்கத்தை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். கது கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹிம் வல்லதீன மஅஹு. இப்ராஹிமிடத்திலேயும் இப்ராஹிமோடு இருந்தவரிடத்திலேயும் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. எதிலே முன்மாதிரி இருக்கிறது தெரியுமா? காலூலி கௌமிஹி, அவர் தன்னுடைய ஊராரை பார்த்து சொன்னார், தன் சமூகத்தாரை பார்த்து சொன்னார், தன் குடும்பத்தாரை பார்த்து சொன்னார். இன்னா புராஉ மின்கும் வ மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ். அல்லாஹுவை அன்றி நீங்கள் வழிபடுகிற தெய்வங்களை விட்டும் உங்களை விட்டும் நான் விலகிக் கொள்கிறேன். கஃபர்னா பிக்கும், உங்களை நாங்கள் மறுக்கிறோம். வபதா பைனனா வ பைனகுமுல் அதாவத்துல் பாதா அபதா ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தா. வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்று நீங்கள் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுகிற வரைக்கும், சத்தியத்தை ஏற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் உங்களுக்கும் எங்களுக்கும் இடையே பகைமையும் வெறுப்பும் என்றென்றும் ஏற்பட்டு விட்டது என்று சத்திய முழக்கத்தை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான். ஏன் அவ்வளோ பெரிய உயரத்திலே கொண்டு போய் நிறுத்தப்பட்டார்கள்? இந்த உலகில் படைத்த அல்லாஹுவின் இடத்தில் வேற யாரையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைக்கவில்லை.
என் தாயை விட, என் தந்தையை விட, என் பிள்ளையை விட, என் மனைவியை விட, இந்த உலக மாந்தர்களை விட, இந்த ஊர்க்காரர்களை விட என்னை படைத்த அல்லாஹ் எனக்கு முக்கியம் என்று சிங்கமென கர்ஜித்தார்களே, அப்படிப்பட்ட கொள்கை உறுதிக்கு கிடைத்த வெற்றிதான். ஒவ்வொரு ஆண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவுபடுத்துகிறோம். ஒவ்வொரு நேர தொழுகையிலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவுபடுத்துகிறோம். இறைவா, எங்கள் தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அருள் புரிந்ததே போல் அருள் புரிவாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையை நினைவுபடுத்துகிற நாம், அவர்களிடமிருந்த அந்த கொள்கை, உறுதி, கோட்பாடு நம்மிடத்தில் இருக்கிறதா? யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை விட, இந்த கொள்கையை விட, இந்த ஏகத்துவத்தை விட, படைத்த அல்லாஹுவையும் வழிகாட்டிய தூதரை விடவும் இந்த உலக மாந்தர்கள் தான் முக்கியம் என்று உறவுக்காக வேண்டி கொள்கையை வளைந்து கொடுக்கிறார்களோ, உறவை நேசிக்கிறார்களோ, அப்படிப்பட்ட மக்களுக்கு திருக்குர்ஆன் எச்சரிக்கை செய்கிறது. குல், நபி நீங்கள் சொல்லுங்கள், இன்கான ஆபாவுக்கும், உங்களை பெற்றெடுத்த பெற்றோராயினும், வ அபுனாவுக்கும், நீங்களே பெற்றெடுத்த உங்கள் பிள்ளைகளாயினும், வ இஹ்வானுக்கும், உங்களோடு பிறந்த உங்களின் சகோதரர்களாயினும், வ அஸ்வாஜுக்கும், உங்களின் மனைவியர்களாயினும், வ அஷீரத்துகும், உங்களின் குடும்பத்தாராயினும், வ அம்வாலினிக்கு தரத்துமுகா, நீங்கள் சேர்த்து வைத்த கோட்டை கொத்தளங்களாயினும், அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி, அல்லாஹுவை விட, அல்லாஹுவின் தூதரை விட, அல்லாஹுவின் பாதையிலே போரிடுவதை விட இதுவெல்லாம் உங்களுக்கு விருப்பமானதா? ஃபத்தரப்பசு, எதிர்பாருங்கள், ஹத்தா யுஅத்தி அல்லாஹ் பி அம்ரி, அல்லாஹுவின் வேதனை உங்களை சமீபத்தில் சந்திக்கும் என்று திருக்குர்ஆன் எச்சரிக்கை செய்யக்கூடிய வசனங்களை பார்க்கிறோம். இந்த வசனத்திற்கு உயிர்ப்பிக்கிற விதமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இருந்தது என்று சொன்னால், இன்னைக்கு உறவை பேண வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆடம்பரமான திருமணங்களிலே கலந்து கொள்கிறார்கள், வரதட்சணை திருமணங்களிலே கலந்து கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை ஒரு சாதாரண திருமணத்தை நடத்த முடியல. இன்னைக்கு திருமணத்துல ஏராளமான மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் என்னன்னு கேட்டா, எங்க அம்மா ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க, எங்க வாப்பா கோச்சிக்கிடுவாங்க, என் குடும்பத்துல யாரும் திருமணத்துக்கு வரமாட்டாங்க என்பதற்காக வேண்டி மண்டபம், என்பதற்காக வேண்டி ஆடம்பரம், இந்த உலக மாந்தர்களை திருப்திப்படுத்துவதற்காக அல்லாஹுவின் மார்க்கத்தையே மீறுகிறோம் என்று சொன்னால், இறைவன் செய்யக்கூடிய எச்சரிக்கை யாருக்கு?
அல்லாஹ்வை விட, அல்லாஹ்வுடைய ரசூலை விட, அல்லாஹ்வின் மார்க்கத்தை விட நீங்கள் எடுத்துக்கொண்டால் ஃபத்தரப்பசு, எதிர்பாருங்கள், ஹத்தா யாத்தி அல்லாஹ் பி அம்ரி, அல்லாஹ்வின் வேதனை, அல்லாஹ்வின் கட்டளை உங்களை சந்திக்கும் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான் என்று சொன்னால் ஒரு அடிப்படை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகில் அனைவரும் முக்கியமானவர்கள் தான். நம்முடைய தாயாக இருந்தாலும், தந்தையாக இருந்தாலும், பெற்றெடுத்த பிள்ளையாக இருந்தாலும் அத்தனை பேரையும் நேசிக்க வேண்டும், மாற்று கருத்து இல்லை. இங்கே கேள்வி என்ன? இவங்க எல்லாரையும் விட நான் என் இறைவனை நேசிக்கணும். அல்லாஹ்வை விட இந்த உலகத்தில் யாரும் எனக்கு பெரிதானவர்கள் இல்லை என்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கையில் எடுத்த கொள்கையை நாம் கையில் எடுப்போமையானால் படைத்த ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே நமக்காக சொர்க்கத்தை தருவான். அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவான் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.